அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து பாடல் 97 மற்றும் 98ஆம் பாடலை கவனிப்போம். பித்த சூளையின் குணம். நாட்டிய பித்தமாம் சூளை முறைகேளு, மாட்டிய அன்னம் ருசிகட்டு வாந்தியாம், ஆட்டிய கைகால் அதன் சந்து பின்தண்டு நீட்டியே வலித்து நிலையாய் எரியுமே. வாதசூளையின் குணம். நிலையான வாதத்தில் நின்றிடும் சூளைதான் குலையான கைகால் குலைச்செல்லாம் புண்போல் கலையாம் வலித்து கனத்திடும் கீழ் வயிறு தலையான உடம்பு தான் இளைத்து வாடுமே. பித்த சூளையின் குணத்தை கேள். உண்ட உணவு ருசியில்லாமல் வாந்தி உண்டாகும். மேலும் கைகால்களிலும் மற்றும் முதுகு தண்டு வடத்திலும் வலி ஏற்பட்டு எரிச்சல் உண்டாகும். வாதசூளையின் குணத்தை கேள். கைகால்களில் குடைச்சல் ஏற்பட்டு புண்போல் வலிக்கும். அடிவயிறு கனமாகி உடம்பு இளைத்து ஆட்டங்காணச் செய்யும் என்று சித்தர் திருமூலர் சொல்கிறார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.